நண்பர்களே, LMS ட்ரைனிங்கில் கட்டகம் நான்கு எவ்வாறு மேற்கொள்வது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ EMIS இணையதளத்தில் யூசர் நேம் பாஸ்வேர்டு இது ரெண்டையும் பதிவு செஞ்சதுக்கப்புறம் லாகின் பண்ணுங்கள். இதில் மேலே இருக்கக்கூடிய அம்புக்குறியை அழுத்துங்க. இதில் கோ டு LMS அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் teacher training on children with special needs அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ கீழே வந்தீங்க அப்படின்னா கட்டகம் நான்கு உணர்திறன் குறைபாடுகள் அப்படின்னு இருக்கும். இதில் முதலாவதாக முன் திறனறி மதிப்பீடு, இதை இங்கேயே நீங்கள் அழுத்துனீங்க அப்படின்னா இந்த பேஸ்லைன் அசஸ்மெண்ட்டை நீங்கள் செய்ய முடியும். அப்படி இல்லை அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மூன்று கோடுகளை அழுத்துங்க. இதில் கட்டகம் நான்கு, இதில் முதலாவதாக எம் ஃபோர் முன் திறனறி மதிப்பீடு, அதை தேர்ந்தெடுங்க. இப்போ அட்டம்ப்ட் குவிஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ எப்பொழுதும் போல் கேள்விகளுக்கு பதிலை தேர்ந்தெடுங்க. அடுத்து ஃபினிஷ் அட்டம்ப்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. சப்மிட் ஆல் அண்ட் ஃபினிஷ், அதை அழுத்துங்க. மீண்டும் சப்மிட் ஆல் அண்ட் ஃபினிஷ், அதை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு ஸ்டேட்டஸ் உங்களுக்கு காட்டப்படும். அடுத்தது பேக் டு the course அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இப்போ முன் திறனறி மதிப்பீடு நான்காவது கட்டத்துக்கு முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்தது பயிற்சி காணொளி.
இப்போ இப்போ எம் ஃபோர் பயிற்சி காணொளி அதை தேர்ந்தெடுங்க. இப்போ இதில் ஒரே ஒரு காணொளி தான் இருக்குது. இப்போ அங்கே இருக்கக்கூடிய சிவப்பு நிற பொத்தானை அழுத்தி அந்த காணொலியை பாருங்கள்.
உணர்திறன் குறைபாடுகள், சென்சரி டிசபிலிட்டிஸ். உணர்திறன் குறைபாடு என்பது பொதுவாக பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், தொடுதல், நுகர்தல் ஆகியவற்றில் உள்ள குறைபாடுகளையும் மேலும் இடம் சார்ந்த விழிப்புணர்வு குறைபாடுகளையும் உள்ளடக்கியது. பார்வை குறைபாடு கொண்டவர், செவித்திறன் குறைபாடு கொண்டவர் ஆகியோர் இந்த உணர்திறன் குறைபாடுகளை கொண்டவர்களாக கருதப்படுவர். பார்வை குறைபாடு, விஷுவல் இம்பேர்மெண்ட். பார்வையில் பிரச்சனை உள்ள ஒருவரை கண்ணாடி, விழிவில்லை அதாவது கான்டாக்ட் லென்ஸ், மருந்து மற்றும் அறுவை சிகிச்சை மூலம் குணப்படுத்த முடியவில்லை எனில் அவர் பார்வை குறைபாடு உள்ளவராக கருதப்படுவார். பார்வை குறைபாடு இரு வகைப்படும்: குறைந்த பார்வை, பார்வையின்மை. குறைந்த பார்வை குறைபாடு, லோ விஷன். ஒரு மாணவனுக்கு பார்க்கும் பொழுது அவன் காணும் காட்சி முழுமையாக தெரியாமல் பகுதி அளவு தெரிந்தாலோ அல்லது பார்வை குறைவாக அதாவது மங்கலாக தெரிந்தாலோ அந்த மாணவன் குறைந்த பார்வை குறைபாடு உடையவனாக கருதப்படுவான். இந்த குறைந்த பார்வை குறைபாடு உள்ள மாணவர்களை கண்டறிவதற்கான அறிகுறிகள்: எழுத்துகள் மங்கலாகவும் மேகமூட்டமாக இரண்டாக தெரிவதாக கூறலாம். கண் சிமிட்டுதல், தேய்த்தல் அல்லது கண்களை குறுக்கி பார்த்தல். நபர்களை பார்க்க தலையை திருப்பலாம். சிறிய எழுத்துக்களை படிக்க முடியாமல் இருக்கலாம். மனிதர்களையும் பொருள்களையும் அடையாளம் காண ஒரு கண்ணை மூடி பார்க்கலாம். கண் மற்றும் அதை சுற்றிலும் எரிச்சல், அரிப்பு போன்ற உணர்வு இருப்பதாக கூறலாம். படிக்கும்போது புத்தகத்தை வெகு தொலைவிலோ மிக அருகாமையிலோ பிடித்து படிக்கலாம். அடிக்கடி தலைவலி என்று கூறலாம். பார்வையை கொண்டு செய்யப்படும் செயல்பாடுகளை தவிர்க்கலாம். உதாரணமாக கரும்பலகையை பார்த்து எழுதுவதை தவிர்க்கலாம். மேற்கண்ட அறிகுறிகள் உள்ள மாணவர்களை குறைந்த பார்வை குறைபாடு உள்ள மாணவர்கள் என கண்டறியலாம். பார்வையின்மை, பிளைண்ட்னஸ். ஒரு மாணவன் ஒளி உட்பட எதையுமே பார்க்க இயலாத நிலையில் இருந்தால் அம்மாணவன் பார்வையின்மை குறைபாடு உள்ள மாணவனாக கருதப்படுவான். பார்வையின்மை குறைபாடு உள்ள மாணவர்களை கண்டறிவதற்கான அறிகுறிகள்: இரண்டு கண்களாலும் எதையும் பார்க்க முடியாது. கண்கள் ஒழுங்கற்றவையாக இருக்கலாம்.
கண்கள் குறுகியவையாக இருக்கலாம். தொடுவதன் மூலம் மட்டுமே பொருள்களை அடையாளம் காண முடியும். தெரியாத இடத்தில் நடக்கும்போது பொருளின் மீது மோதலாம். மேற்கண்ட அறிகுறிகள் உள்ள குழந்தைகளை பார்வையின்மை குறைபாடு உள்ள குழந்தைகள் என கண்டறியலாம். இத்தகைய குறைபாடு உள்ள மாணவர்களுக்கு வகுப்பறையில் ஏற்படும் பொதுவான சவால்கள். இடம்பெயரும் போது இவர்கள் சந்திக்கும் சவால்கள். பார்வை குறைபாடு உள்ள மாணவர்கள் வகுப்பறையில் உள்ள மேசைகள் மற்றும் பிற பொருள்களை கண்டறிவது அவர்களுக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும். மேலும் பள்ளி அல்லது வகுப்பறையில் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதும் அவர்களுக்கு ஒரு சவாலே. கூடுதல் பாடத்திட்டத்திற்கான அணுகலில் ஏற்படும் சவால்கள். இத்தகைய பாதிப்புடைய மாணவர்களுக்கு விளையாட்டு, கலை மற்றும் பிற பள்ளி நடவடிக்கைகளில் பங்கேற்பதில் ஏராளமான தடைகள் இருக்கும். கற்றல் அணுகலில் ஏற்படும் சவால்கள். காட்சி பொருள்களை அணுகுதல், காட்சி குறிப்புகளை புரிந்து கொள்ளுதல், செயல்பாடுகள் மூலம் கற்றல், காணொளி மூலம் கற்றல் போன்றவை சவாலான செயல்களாகும். சமூக தொடர்பு கொள்வதில் சந்திக்கும் சவால்கள். கண்களால் தொடர்பு கொள்வது, முக பாவனைகளை புரிந்து கொள்வது மற்றும் பேச்சு அல்லாத தகவல் தொடர்பு குறிப்புகளை புரிந்து கொள்வதும் கூட இம்மாணவர்கள் எதிர்கொள்ளும் சவால்களே. பார்வை குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு தேவைப்படும் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள். பார்வை குறைபாடுள்ள மாணவர்கள் வகுப்பறை சூழலில் தன்னிச்சையாக ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதற்கு வசதியாக வகுப்பறையில் உள்ள தடைகளை நீக்க வேண்டும். மேலும் வகுப்பறைகள் வெளிச்சத்துடன் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். இக்குறைபாடுடைய மாணவர்கள் ஒரு இடத்தையோ பொருளையோ தொட்டு மட்டுமே உணர முடியும் என்பதால் வகுப்பறையில் தொட்டு உணரக்கூடிய வகையில் அடையாளங்கள் மற்றும் குறியீடுகள் ஆகியவற்றை உருவாக்கி பொருள்களை சுயமாக கண்டறிய உதவ வேண்டும். படிக்கட்டுகளின் மேல் மற்றும் கீழ்ப்பகுதிகளில் தெளிவாக தொட்டு உணரக்கூடிய வகையில் குறிப்புகள் மற்றும் தொட்டு உணரக்கூடிய வகையில் தளம் ஆகியவைகளை அமைத்திருப்பதை உறுதி செய்ய வேண்டும். பார்வை குறைபாடு கொண்ட குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கும் பொழுது பள்ளியின் அமைப்பை பற்றி அக்குழந்தைகளுக்கு எடுத்துரைப்பது மிக மிக அவசியமாகும். செவித்திறன் குறைபாடு, ஹியரிங் இம்பேர்மெண்ட். குறைபாடற்ற மாணவர்கள் கேட்கும் சத்தத்தை ஒரு மாணவன் இருபது டெசிபலுக்கும் குறைவாக கேட்டாலோ அல்லது முற்றிலும் கேட்க இயலாத நிலையில் இருந்தாலோ அந்த மாணவன் செவித்திறன் குறைபாடு உள்ள மாணவனாக கருதப்படுவான். செவித்திறன் குறைபாடு ஒன்று அல்லது இரண்டு காதுகளிலும் இருக்கலாம்.
செவித்திறன் குறைபாடு இரண்டு வகைப்படும். காது கேட்பதில் சிரமம், காது கேளாமை. காது கேட்பதில் சிரமம், ஹார்ட் ஆஃப் ஹியரிங். ஒரு மாணவனுக்கு மற்ற மாணவர்களுக்கு கேட்கும் திறனை விட குறைவாக அல்லது மிக குறைவாக கேட்கும் திறன் இருந்தால் அந்த மாணவன் காது கேட்பதில் சிரம குறைபாடு உள்ள மாணவனாக கருதப்படுவான். ஒரு காதில் மட்டும் லேசாக கேட்கும் திறன் உள்ள மாணவர்களும் இக்குறைபாடு உள்ளவராகவே கருதப்படுவர். காது கேட்பதில் சிரம குறைபாடு உள்ள மாணவர்களை கண்டறிவதற்கான அறிகுறிகள்: ஒலியின் திசையை கண்டறிவதில் சிரமம், சொல்லப்பட்டதை திரும்ப திரும்ப சொல்ல சொல்லி கேட்கலாம், தன்னை சுற்றி இருக்கும் ஒலிகளை கேட்பதில் சிரமப்படலாம், காதுவலி பற்றிய புகார் இருக்கலாம், காதிலிருந்து சீழ் அல்லது அழுக்கு போன்றவை வெளியேறலாம், உரையாடலை கேட்கும்போது முகங்களை கவனிக்கலாம், பொதுவாக பேசும்போது உரத்த குரலில் பேசலாம். இத்தகைய அறிகுறிகள் உள்ள மாணவர்களை காது கேட்பதில் சிரம குறைபாடு உள்ள மாணவர்கள் என கண்டறியலாம். காது கேளாமை, டெஃப். காது கேளாமை பொதுவாக உள்காது அல்லது நரம்பில் உண்டாகும் சேதத்தின் விளைவாகும். காது கேளாதவர்கள் மிக குறைந்த கேட்கும் திறன் உள்ளவராகவோ அல்லது எதுவும் கேட்காதவராகவோ இருக்கலாம். காயத்தினாலோ நோயினாலோ மருந்துகளினாலோ அதீத சத்தத்தினாலோ அல்லது வயது காரணமாகவோ இக்குறைபாடு ஏற்பட்டிருக்கலாம். இத்தகைய காது கேளாமை குறைபாடு உள்ள மாணவர்களை கண்டறிவதற்கான அறிகுறிகள்: குறைவாகவோ அல்லது முழுமையாகவோ காது கேட்காமல் இருக்கலாம். உரத்த சத்தத்தால் திடுக்கிடுதல் இருக்காது. பேச்சு தெளிவற்றதாக இருக்கும். பின்னாலிருந்தோ அல்லது அவர்களின் பார்வையிலிருந்து விலகி நின்று பேசினாலோ பதிலளிக்க முடியாதவர்களாக இருப்பர். உரையாடலின் போது சொல்லப்பட்டதை திரும்ப திரும்ப சொல்ல சொல்லி கேட்பர். நீண்ட நாள்பட்ட காதுவலி அல்லது காதிலிருந்து சீழ் அல்லது அழுக்கு போன்றவை வெளியேறலாம். உரையாடலின் போது முகம் அல்லது உதடுகளை பார்ப்பார்கள். இத்தகைய அறிகுறிகள் உள்ள மாணவர்களை காது கேளாமை குறைபாடு உள்ள மாணவர்கள் என கண்டறியலாம். இத்தகைய செவித்திறன் குறைபாடுள்ள மாணவர்கள் வகுப்பறையில் எதிர்கொள்ளும் பொதுவான சவால்கள். தகவல் தொடர்பின் போது உண்டாகும் சவால்கள். பேச்சு மொழியை புரிந்து கொள்வதிலும் பேச்சு மேம்பாட்டிலும் சிரமப்படலாம். அணுகலில் ஏற்படும் சவால்கள். ஒலி மூலம் பெறக்கூடிய அறிவிப்புகள் மற்றும் தகவல்களை கேட்க இயலாத நிலையில் இருக்கலாம். சமூக தொடர்பு கொள்வதில் உண்டாகும் சவால்கள். மற்ற மாணவர்களுடன் உரையாடல்களில் பங்கேற்பதில் சிரமம் இருப்பதால் அவர்களுடன் ஒன்றிணைந்து செயலாற்ற இயலாத நிலை ஏற்பட்டு தனிமையில் இருக்கலாம். உணர்வு சார்ந்த நல்வாழ்வு.
தகவல் தொடர்பு கொள்வதில் உள்ள குறைபாடுகளின் காரணமாக விரக்தியான உணர்வு, தாழ்வு மனப்பான்மை உணர்வு மற்றும் பதற்றத்துடன் காணப்படலாம். இத்தகைய காது கேளாத குழந்தைகளுக்காக வகுப்பறையில் நாம் செய்ய வேண்டிய குறிப்பிடத்தக்க மாற்றங்கள்: வகுப்பாசிரியரின் முகபாவனை, சைகைகள் மற்றும் உதட்டு அசைவுகளை தெளிவாக தெரிந்து கொள்ளும் வகையில் இம்மாணவர்களை முதல் வரிசையில் அமர வைத்தலை உறுதி செய்ய வேண்டும். ஆபத்து காலங்களில் ஒளிரும் விளக்குகளை பயன்படுத்தி எச்சரிக்கை காட்சி குறிப்புகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்துள்ளதை உறுதி செய்ய வேண்டும். இருண்ட அறைகளை தவிர்த்து உதட்டு அசைவுகளை கவனிக்க வகுப்பறைகளில் போதிய அளவு வெளிச்சம் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். இத்தகைய குறைபாடுள்ள மாணவர்களுக்கு கற்பிக்கும் போது ஆசிரியர்கள் கரும்பலகையை பார்த்து பேசாமல் மாணவரின் முகம் பார்த்து பேசுவதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். பேச்சு மற்றும் மொழித்திறன் குறைபாடு, ஸ்பீச் அண்ட் லாங்குவேஜ் டிசபிலிட்டி. பேச முயற்சிக்கும் போது பேசுவதற்கு தேவையான ஒலிகளை எழுப்பும் திறன் இல்லாத மாணவனை பேச்சு மற்றும் மொழித்திறன் குறைபாடு கொண்ட மாணவன் என்பர். எடுத்துக்காட்டாக திக்கி திணறி பேசுதல், தட்டு தடுமாறி உச்சரித்தல் போன்ற குறைபாடுகள். மொழி குறைபாடு என்பது மற்றவர்கள் பேசும் பொழுது அதன் பொருளை புரிந்து கொள்வதிலும் தாங்கள் நினைப்பதை மற்றவருக்கு புரிந்து கொள்ளும்படி சொல்வதிலும் சிரமப்படும் ஒரு நிலையாகும். இத்தகைய பேச்சு மற்றும் மொழித்திறன் குறைபாடு உள்ள மாணவர்களை கண்டறிவதற்கான அறிகுறிகள்: பேச்சு தெளிவில்லாமல் இருத்தல், பேசும்போது ஒலிகளை மீண்டும் மீண்டும் எழுப்புதல் மற்றும் தடுமாறுதல், பேச்சு ஒலிகளை பின்பற்றுவதில் சிரமப்படுதல், சைகை மூலம் வெளிப்படுத்தலாம் அல்லது சரியான உச்சரிப்புகளை பயன்படுத்தாமல் இருக்கலாம், வார்த்தை இழப்பு அல்லது சரியான உச்சரிப்புகளை பயன்படுத்தாமல் இருத்தல், குறைவான வார்த்தைகளை மட்டுமே பயன்படுத்துதல், சுருக்கமான அல்லது அரைகுறையான நிலையில் பேசுதல், ஒரு வாக்கியத்தில் அதே சொல்லை மீண்டும் மீண்டும் சொல்லுதல், பேச்சு தெளிவில்லாமல் இருத்தல். இத்தகைய அறிகுறிகள் உள்ள குழந்தைகளை பேச்சு மற்றும் மொழித்திறன் குறைபாடுள்ள மாணவர்கள் என கண்டறியலாம். இத்தகைய மாணவர்களுக்கு வகுப்பறையில் ஏற்படும் பொதுவான சவால்கள். தகவல் தொடர்பில் இம்மாணவர்கள் சந்திக்கும் சவால்கள்: எண்ணங்களையும் கருத்துகளையும் வாய்மொழியாக வெளிப்படுத்த இயலாத காரணத்தால் தகவல் தொடர்பு என்பது இவர்களுக்கு ஒரு சவாலாக இருக்கும்.
கல்வி தொடர்பான சவால்கள். கற்றல் கற்பித்தல் வழிமுறைகளை புரிந்து கொள்வது மற்றும் பின்பற்றுவது இவர்களுக்கு ஒரு சவாலாக அமைகிறது. எனவே இது அவர்களது கற்றல் மற்றும் கல்வி முன்னேற்றத்தை பாதிக்கிறது. பிற மாணவர்களால் அச்சுறுத்தப்படுதல் மற்றும் ஏளனம் செய்யப்படுதல் போன்ற சவால்கள். பேசுதல் மற்றும் மொழி திறன்களில் பின்தங்கியிருத்தல் காரணமாக பிற மாணவர்களால் அச்சுறுத்தல் அல்லது கிண்டல் செய்யப்படக்கூடிய பாதிப்புகள் இருக்கலாம். நடத்தை சிக்கல் சார்ந்த சவால்கள். மற்றவர்களுடன் தகவல் தொடர்பு கொள்ளும் போது உண்டாகும் சிரமங்களால் விரக்தி ஏற்பட்டு சில நேரங்களில் தேவையற்ற செயலில் ஈடுபடுவது அல்லது மற்றவர்களுடன் தொடர்பு கொள்வதை நிறுத்திக் கொள்வது போன்ற நடத்தை சிக்கல்கள் வெளிப்படும். இத்தகைய மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்காக நாம் வகுப்பறையில் மேற்கொள்ள வேண்டிய மாற்றங்கள்: பேசும்போது சைகைகள், முக பாவனைகள் மற்றும் உடல் மொழி ஆகியவற்றை பயன்படுத்தலாம். ஒரே நேரத்தில் அதிக தகவல்களை வழங்குவதை தவிர்த்து சிறிய பகுதிகளாக பிரித்து வழங்கலாம். எழுதி காட்ட அல்லது சைகை வடிவத்தில் பதில்களை கூற அனுமதிக்கலாம். இத்தகைய செயல்பாடுகளை மேற்கொள்வதன் மூலம் ஆசிரியர்கள் இத்தகைய குறைபாடுகளால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு தேவையான ஒரு சிறந்த கற்பித்தலையும் கொடுக்க இயலும். மேலும் அவர்கள் மனதில் தன்னம்பிக்கையையும் வளர்க்க இயலும்.
அவ்வளோதான் நண்பர்களே. இப்போ இந்த காணொலியை பார்த்தாச்சு. அடுத்து இதற்கான பயிற்சி கையேடை நம்ம பதிவிறக்கம் செய்யணும். அதற்கு இங்கே இருக்கக்கூடிய மூன்று கோடுகளை அழுத்துங்க. இதில் கட்டகம் நான்கில் மூன்றாவதாக எம் ஃபோர் பயிற்சி கையேடு அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் click T N disability module four sensory P P T X dot P D F அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ டவுன்லோட் அப்படின்னு கேட்கும், டவுன்லோட் பண்ணுங்கள். இப்போ பயிற்சி கையேடானது உங்களுக்கு பதிவிறக்கம் செய்யப்பட்டு விட்டது. இப்போ இதை நீங்கள் நன்றாக ஒரு முறை படித்து பார்த்துக்கொள்ளுங்கள். இப்போ மறுபடியும் LMS பயிற்சி பக்கத்துக்கு நம்ம போகலாம். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எம் ஃபோர் பயிற்சி கையேடு நம்ம பதிவிறக்கம் செஞ்சிட்டோம். ஆனால் அது பக்கத்தில் இருக்கக்கூடிய வட்டம் வந்து பச்சை வண்ணத்தில் மாறலை. அதனால் மீண்டும் பின்பக்கம் போயிட்டு மேலே இருக்கக்கூடிய அந்த மூன்று கோடுகளை அழுத்துங்க.
இப்போ இதில் ரெண்டாவதாக my course அப்படின்னு இருக்கும். அதை அழுத்திட்டு மறுபடியும் teacher training on children with special needs அதை அழுத்துங்க. மறுபடியும் கீழே இருக்கக்கூடிய மூன்று கோடுகளை அழுத்துங்க. இப்போ கட்டகம் நான்குக்கு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எம் ஃபோர் பயிற்சி கையேடு பக்கத்தில் பச்சை வண்ணத்தில் இருக்குது. இவ்வாறு இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் நம்ம போக முடியும். நான்காவது கட்டகத்தில் இறுதியாக பின் திறனறி மதிப்பீடு அதை தேர்ந்தெடுங்க. அட்டம்ப்ட் குவிஸ் அதை அழுத்துங்க. இப்போ எப்பொழுதும் போல் இந்த கேள்விக்கான பதிலை தேர்ந்தெடுங்க. இறுதியாக ஃபினிஷ் அட்டெம்ப்ட் அப்படின்ட்டு இருக்கு, அதை அழுத்துங்க. சப்மிட் ஆல் அண்டு ஃபினிஷ் அதை அழுத்துங்க. மீண்டும் சப்மிட் ஆல் அண்டு ஃபினிஷ் அதை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு ஸ்டேட்டஸ் காட்டப்படும். இப்போ ஃபினிஷ் ரிவ்யூ அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. மறுபடியும் பேக் டு the course அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. கீழே வந்தீங்கன்னா கட்டகம் நான்கு நம்ம முடிச்சாச்சு. இப்போ மறுபடியும் லாக் அவுட் ஆகி வெளியே வந்துருங்க. பின்பு கட்டகம் ஐந்தை நம்ம முடித்து கொள்ளலாம்.